அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் 12ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படின்னாவே சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சந்திரனுக்கு உரிய வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியானது வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் இந்த முறை நமக்கு பௌர்ணமியானது குருச்சந்திர சேர்க்கையோடவே அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு குருவிற்கு உரிய எண் சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது மே மாதத்தின் 12ஆம் தேதி. இதில் வர 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். 3ங்கிற எண் குரு பகவானுக்கு உரியது. குரு பகவானுக்கு உரிய அந்த தேதியில சந்திரனுக்கு உரிய பௌர்ணமி திதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதுன்னு சொல்லலாம். மேலும் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வாங்கி பூஜை அறையில் வைப்பதன் மூலமாக அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். மேலும் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ரெண்டே ரெண்டு பொருளை சேர்த்து குளிக்க சொல்லி ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் எடுத்துக்குவதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையே வந்து புது பொலிவோடு ஆரம்பிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் சந்திர ஓரை நேரமான காலை 6 மணியிலிருந்து 7 மணி, அதை தவற விட்டவங்க இரவு 8 மணியிலிருந்து 9 மணி, இந்த ரெண்டு நேரத்தில் நிலைவாசலில் ஏற்ற வேண்டிய ஒரு அதிசூட்சம தீப முறை குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக அன்றைய நாளில் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி அதை சமையலில் சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம குடும்பத்தில் உள்ள அந்த வறுமை நிலை நீங்கும், பாவங்கள் நீங்கும், கர்மவினைகள் நீங்கும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அன்றைய நாளில் குலதெய்வ வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக 7 தலைமுறைக்கும் நமக்கு செல்வ செழிப்புக்கு பஞ்சம் ஏற்படாது என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக ஒரு குறிப்பிட்ட 3 பொருட்களை ஒன்று சேர்த்து வச்சோம் அப்படின்னாவே நம்முடைய வம்சத்திற்கே பண கஷ்டம் வராது என்பது குறித்தும் பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. மேலும் இது எண்டு ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு உங்களுக்கு டிஸ்பிளேல வரும். அப்படி வந்தாலும் பாருங்கள். இல்லைன்னா நம்ம சேனல் லோகோவை கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு வீடியோ ஷார்ட்ஸ் பிளேலிஸ்ட்டுன்னு இருக்கும். அதில் பிளேலிஸ்ட்டுன்னு கிளிக் பண்ணிங்கன்னா சித்ரா பௌர்ணமின்னு போட்டிருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் அதில் ஆட் பண்ண எல்லா வீடியோஸும் வரும். அதை பார்த்து உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவு எதை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் நீங்கள் காலையில் தூங்கி எழுந்த உடனேயுமே கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்லலாம். ஒருவேளை காலையில் நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, அந்த வார்த்தையை சொல்ல முடியல அல்லது மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது இந்த சித்ரா பௌர்ணமி முடியறதுக்குள்ளே உங்களுக்கு எப்போ ஞாபகம் வருதோ அப்போவாவது ஒரு முறை நீங்கள் இதை சொல்கிறது நல்லது. மேலும் நாளைய நாளில் புதுசாக ஒரு நோட்டு புத்தகம் வாங்குங்க, ஒரு பேனா வாங்குங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் நோட்டு புத்தகம் வாங்குனா கூட அதில் வந்துட்டு முதல் பக்கத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் எழுதுறது சிறப்பு. சரி, அது என்ன வார்த்தை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த வார்த்தையை வந்துட்டு பெண்கள் பீரியட்ஸ் டைமில் சொல்லாமான்னு கேட்டால் தாராளமாக சொல்லலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். ஒருவேளை இன்று ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க, நாளைக்கு காலையில் எழுந்ததும் இதை சொல்லலாமான்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக சொல்லலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. அது என்ன வார்த்தைன்னு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். சித்திரகுப்தர் படி அளக்க, சித்திரகுப்தர் படி அளக்க, சித்திரகுப்தர் படி அளக்க. இதுதான் இந்த வார்த்தையை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சொல்லலாம். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, 3 முறை, 5 முறை, 7 முறை, 11 முறை, இந்த மாதிரி எவ்வளவு முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். அவசியமாக புதுசாக ஒரு நோட்டு புத்தகம் வாங்கினீங்கன்னா அதில் முதல் பக்கத்தில் இதை வந்துட்டு நீங்கள் எழுதி வைக்கிறது சிறப்பு. மேலும் இந்த நாளில் புதுசாக நீங்கள் ஏதாவது கணக்கு வழக்குகள் தொடங்கிறது அப்படிங்கிறதும் நல்லது தான். இப்போ நான் சொன்ன இந்த வார்த்தையானது சாதாரணமாக இருக்கலாங்க, இதில் என்ன பெரிய அற்புதம் அப்படின்னு வந்து நீங்கள் நினைப்பீங்க. இதை ஈஸியாக சொல்லிடலாம் அப்படின்னு கூட மனசுக்குள்ளே வந்து நினைப்பீங்க. ஆனால் இதை சொல்லணுங்கிற எண்ணமும் அந்த ஞாபக சக்தியும் யாருக்கெல்லாம் வந்து கர்ம வினைகள் நீங்கிடுச்சு, இனி வாழ்க்கையில் வந்து நல்லது மட்டும்தான் நடக்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு யோகம் வந்திருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து கரெக்டான சமயத்தில் ஞாபகமும் வரும். இப்போது என்னதான் நீங்கள் கேட்டிங்கனாலும் நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மறந்துடும். காலையில் மறந்தாலும் நாள் முழுக்க எப்போ வேணாலும் சொல்லலாம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நாளில் அவங்க மறந்தே போயிடுவாங்கன்னே வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்மளுடைய கிரக சூழ்நிலைகள் நல்லா இருக்குது, நமக்கு நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு யோகம் இருக்கிற யாருமே இதை சொல்லாமல் வந்து இருக்க மாட்டாங்க. எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில் அந்த வார்த்தையானது அவங்களுக்கு ஞாபகம் வந்துடும். இப்போ புரிஞ்சுதா நான் தம்ப்நெயிலில் ஏன் யாருக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்க இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கன்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன்னு. அதனால் நீங்கள் வந்து இதை பார்த்து அவசியம் வந்து பயன்படுத்துங்க. மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்க்கையில் வந்து இனி நல்லது நடக்கட்டும், ரொம்ப காலமாக கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்க வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடந்தது, அவங்க வாழ்க்கையை நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி போயிட்டுருக்குது அப்படிங்கும்போது அதற்கான புண்ணியமும் நீங்கள் தானே ஷேர் பண்ணீங்க, அப்போ உங்களுக்கு தான் வந்து கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.